Taste Daily. Taste the Daily.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
அன்வர் ராஜா அப்புறம் வெளியில போயிட்டாரு சார்.
கடந்த கால வரலாறு பல கட்சி மாறினவர்.
ரைட். ஆ.
இந்த கட்சியிலேருந்து நாங்கள் பல தடவை நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்.
இல்ல சார், நம்ம நடவடிக்கை எடுத்து வெளியே அனுப்பிச்சிருக்கோம். ஆனா வேற கட்சிக்கு போனது இல்ல அவரு அன்வர் ராஜா.
வேறு கட்சியில் பதவி கொடுக்கக்கூடிய பணபலம் உள்ள கட்சி வேறு என்ன இருக்குது? திமுக ஒன்று தான் இருக்குது. அங்கே போயிட்டார்.
சரி,
பிஜேபி அதை விட அதிகமாக கொடுத்து அங்கேயும் போயிடுவார்.
இவ்வளவு நாள்ல போயிருக்கணும்ல. எடப்பாடி பழனிசாமி நாங்க ஏமாளிகள்லாம் இல்லைன்றாரு.
அது உண்மைதானே?
எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரே ஆனாலும் பாஜக வந்து வேற முதலமைச்சரை கொண்டு வந்துருவாங்க, மாத்திருவாங்க. இப்ப நாம கூப்பிடுறோம் விஜயோ சீமானையோ, உடனே மறுக்கிறாங்களே அவங்க. எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு பேசுறாருன்னா நாளைக்கு மறுத்துறாங்க.
நாங்கள் கூப்பிடுறோம், இருங்க, நாங்கள் கூப்பிடுறோன்னு உங்ககிட்ட சொன்னோமா?
எடப்பாடி பழனிசாமி ஒரு பிரம்மாண்டமான கட்சி நம்ம கூட்டணிக்கு வரப்போகுது, பார்த்துக்கிட்டே இருங்க, வெயிட் பண்ணுங்கன்றாரு. எந்த கட்சி அப்போ?
ஆன்டி டிஎம்கே உணர்வு உள்ளவங்கெல்லாம் ஒன்று சேருவோங்கிறதுல என்ன தப்பு?
ஆன்டி டிஎம்கே உணர்வு உள்ளவங்க தான், ஆனா தனித்தனியா இருக்காங்களே. விஜய் தனியா தான்.
சரி, தனித்தனியாக போகிறதுனால அவங்க பாய்ஸை காட்டுறாங்க. 5% 10% அவங்க செல்வாக்கு அது
அப்படி போச்சுன்னா அதிமுகவுக்கு தானே பலம் இழக்கும்.
இழக்காது.
2006 விஜயகாந்த் தனியா நின்னாரு, அதிமுக தான் ஆட்சியை போச்சு. அதிமுக போட்டி இல்லையா விஜய்?
விஜய்க்கு எங்களுக்கு இருக்கிற உறவை பற்றி ஒன்றுமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியாது.
அப்படி என்ன சார் உறவு இருக்கு?
ஏன்னா அரசியல் ரகசியம், அரசியல் உறவு.
அப்படி என்ன உறவு இருக்கு? அரசியல் உறவு இருக்கு. விஜய் வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
பொறுத்திருந்து பாருங்க, பொறுத்திருந்து பாருங்க.
சீமான் சார். ஆனா சார் விஜய் கொள்கை எதிரியான பாஜகவோடு கூட்டணி இல்லைன்ற, உங்க கூட பாஜக இருக்கும்போது எப்படி வர முடியும்? அதாவது என்டிஏல நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணி எடுத்துப்போம், அங்கதான் டிடிவி தினகரன் இருக்காரு, ஓபிஎஸ் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. ஆனா நம்ம இப்ப வரைக்கும் அவங்கள பத்தி பேசவே மாட்டோம். அவங்க இருக்காங்களா இல்லையா? பாஜக சொல்லுது இருக்காங்கன்னு, அதிமுக எதுவுமே சொல்ல மாட்டேங்குது, இருக்காங்களா இல்லையா?
எங்கள் கூட்டணியில் அவங்க இல்லையே.
பாஜக சொல்லுது இருக்காங்கன்னு.
அவர் பிஜேபி கூட்டணியில் இருக்கலாம். பிஜேபி
நீங்க ரெண்டு பேரும் ஒரே கூட்டணி தானே சார்? சரி, நம்ம கூட்டணியில தான் பாமக இருக்குது. இப்ப வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணியில தான் நாங்க இருக்கோம்னு அவங்க சொல்லல, இந்த கூட்டணியை வரவேற்கல. அங்கேயும் என்ன நிலைமைன்னு தெரியலையே.
அதை பற்றி உங்களுக்கு என்ன கவலை? அவங்கள கவலைப்படணும்.
நம்மளும் கவலைப்படணும்ல, அதிமுக பட வேணாமா?
ஏங்க, தனியாட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு மக்கள் கூட்டணியோடு இருக்கிறோம் என்ற எண்ணத்தை பல முறை நான் விளக்கி சொல்லிவிட்டேன்.
அப்ப ஏன் கட்சி கூட்டணி வேணும்? அன்வர் ராஜா அப்புறம் வெளியில போயிட்டாரு சார். ஏன்னா எம்ஜிஆர் காலத்துல இருந்து உங்க கூட எல்லாம் பயணிச்சவர்.
நான் ஏற்கனவே அதுக்கு பேட்டி கொடுத்துட்டேன். நான் அது அன்வராஜாவை பொறுத்த வரைக்கும் ஒரு எம்ஜிஆர் மீதும் பற்றானவர்கள் அல்ல, அவரோடவே நான் இருந்தவன். அண்ணாவோடும் மீதும் பற்றானவர் அல்ல, அம்மா மீதும் பற்றானவர் அல்ல, எடப்பாடி மீதும் பற்றானவர் அல்ல. அவர் பதவி மீது பற்றானவர், பணத்தின் மீது பற்றானவர். அதிமுகவில் இருக்கிற நேரம் வக்ஃப் வாரியத்தில் அவர் கண்ட்ரோல் போனதுனால ஆ ஓன்னு குதிச்சார், ஆடினார். ஏன்னா அது பணம் கொளிக்கின்ற ஒரு ராதர் பண சுரங்கம், அது வக்ஃப் போர்டு, அந்த கண்ட்ரோல் போச்சு. ஆதாயம் இருக்கணும், அதிகாரம் இருக்கணும். அப்படிப்பட்ட பதவி எங்கே கிடைச்சாலும் போயிடுவார். பிஜேபியில் திமுகவை பொறுத்த வரைக்கும் பணத்தை அள்ளி வீசி அதிகாரத்தையும் தருவோம் என்ற வாக்குறுதி கிடைத்திருந்தது இல்லாமல் அங்கே போகவே மாட்டார். பிஜேபியில் கூட ஆல் இண்டியா லெவலில் சென்ட்ரல் கேபினட்டில் ராஜ்யசபா எம்பியை போட்டு ஒரு பதவி தர்றோம், வருமானமுள்ள பதவி தர்றோம்னா அங்கேயே போயிடுவார்.
பிஜேபி கூட.
உண்மையான அவர் மக்கள் தொண்டராக இருந்தார், இஸ்லாம் மக்கள் மீது பற்றுள்ளவராக இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? ஒரு தீவிரமான முஸ்லீம் கட்சியில் போய் சேர்ந்திருந்தார்னா, நான் முஸ்லீம்களுக்காக பாடுபடுகிறேன், திமுக வந்து முஸ்லீம்களுக்காக பாடுபடுறேன் என்று சொன்னால் இஸ்லாமிய மக்களை காரி துப்பக்கூடிய அளவிற்கு அதை உண்மை அல்ல என்று இன்று நிலைநாட்டப்பட்டிருக்கிறது.
ஸோ அவர் வந்து ஒரு பதவிக்காக, அதிகாரத்திற்காக தான், பணத்துக்காக தான் போறார்.
அதுதான் அவருடைய கடந்த கால வரலாறு.
ரைட்.
பல கட்சி மாறினவர்.
ஆ.
இந்த கட்சியிலேருந்து நாங்கள் பல தடவை நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்.
இல்ல சார், நம்ம நடவடிக்கை எடுத்து வெளியே அனுப்பிச்சிருக்கோம். ஆனா வேற கட்சிக்கு போனது இல்ல அவரு அன்வர் ராஜா.
யார் வேறு கட்சியில் பதவி கொடுக்கக்கூடிய பணபலம் உள்ள கட்சி வேறு என்ன இருக்குது? திமுக ஒன்று தான் இருக்குது. அங்கே போயிட்டார்.
சரி,
பிஜேபி அதை விட அதிகமாக கொடுத்து அங்கேயும் போயிடுவார்.
இவ்வளவு நாள்ல போயிருக்கணும்ல.
யார்?
அப்படி நீங்க சொல்றது நான் எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்காரு அதிமுகல.
பிஜேபியை விட. ஆமாம்,
நீங்க சொல்ற மாதிரி அதிகாரத்துக்காக பணத்துக்காக போறவரா இருந்தா எப்பயோ போயிருக்கலாமே.
என்ன பதவி இருங்க. எம்ஜிஆர் காலத்தில் நாங்கள் ஒன்றும் பெரியவரை வந்து ஒரு லீடரை எடுத்துக்கிட்டு இல்லை.
ஒன்றிய தலைவர் தான், ஊராட்சி ஒன்றிய தலைவர் தான், இல்லைன்னுலாம் சொல்லலை.
ஆமாம், அவ்வளவுதான்
89க்குள்ள போயிருக்கலாம். சரி, 2001 to 6ல அமைச்சரா இருந்தாரு.
சார். அவருக்கு திமுக இருங்க, திமுக அளவுக்கு உலக கோடீஸ்வரர்கள் உள்ள கட்சி இங்கே வேறு எதுவுமே இல்லை.
2006க்கு அப்புறம் போயிருக்கலாம்ல.
அதனால் ஆதாயம் நிறைய கிடைக்கும்னு அங்கே போயிட்டார்.
இடையில கூட அவரை நீக்கணும் கட்சியிலிருந்து, பிஜேபி கூட்டணிக்கு இதுக்கு முன்பு.
யார்?
இப்ப இந்த ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ அவர் இங்கேயே தானே இருந்தாரு, எங்கேயும் போகாம.
தேடிக்கிட்டு இருந்தார், எங்கே போகலான்னு தேடிக்கிட்டு இருந்தார். கள்ள உறவு திமுகவோட வச்சுக்கிட்டு இருந்தார். இப்போ கள்ள உறவை நிஜ உறவாக்கிட்டார்.
இப்ப நீங்க எல்லாம் வந்து அவர் பதவிக்காக அதிகாரத்துக்காக போறாருன்னு அதிமுகவினர் சொல்றீங்க. அதுல ஒரு ஏன்னா நம்ம கூட இருந்தவர் என்னடா இப்படி ஒரு போயிட்டாரு, நம்ம எதிரி கேம்புக்கு போயிட்டாருன்னு சொல்றீங்க.
அப்படியெல்லாம் அப்படி அன்வர் ராஜாவை பொறுத்த வரைக்கும் யாருமே இப்படி நினைக்க மாட்டாங்க. இன்னைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு உறவு, நாளைக்கு ஒரு உறவு என்று செயல்படுகின்றவர்.
ஆனா சார் அதான் இப்படியான விமர்சனம் வைக்கிறீங்க.
திமுகவோட கள்ள உறவு வைத்துக்கிட்டு இருக்கிற காரணத்தினால தான் அவர் நடவடிக்கைக்கு உட்பட்டார் பலதரம்.
சரி, இப்படி ஒரு விமர்சனம் வைக்கிறீங்க, ஓகே. ஆனா ஒரு மதத்தின் அடிப்படையில தான் அவர் வெளியே போயிட்டாரு அப்படின்னு ஒரு விமர்சனம் பிஜேபி கேம்ப்ல இருந்து வருது இல்ல ஒரு சிலர்.
மதத்தின் அடிப்படையிலிருந்து வெளியே போனார்னா ஒரு தீவிர முஸ்லீம் கட்சியில் போய் சேர்ந்துருக்கணும்.
லாஜிக்
ஏன்னா அங்கே வருமானம் இருங்க.
அப்ப
திமுக மதத்தில் உள்ள தீவிர முஸ்லீம் கட்சி அதிகாரம் இல்லாமல் இருக்குது, பணபலம் இல்லாமல் இருக்குது.
அதான் புரியுது சார், புரியுது.
அங்கே போனால் அவருக்கு அதிகாரமும் கிடையாது, பணபலமும் கிடையாது.
இப்ப பணத்திற்காக அதிகாரத்துக்கு
அதனால் மதத்தை காக்க முஸ்லீம் கட்சியில் அவர் சேரலை.
சேரல. ஆனா இந்த பக்கம் இருந்து அந்த காரணங்களை முன்வைக்கிறாங்களே, ஒரு ஒரு இஸ்லாமியர் அல்லது சிறுபான்மையினர் அதனால பிஜேபி எதிர்த்துட்டு வெளியில போறாருன்ற விமர்சனம் தானே உங்ககிட்ட இருந்து இல்ல, இந்த பக்கம் இருந்து வருதுல்ல, உங்க கூட்டணி கட்சியில இருந்து.
என்னன்னு சொல்கிறாங்க?
அவர் போனதே நல்லதுதான் அப்படின்றாங்க. அவர் போனதே நல்லதுதான்.
அப்படி யாரும் சொல்லலை. அவர் போயிட்டார், ஏற்கனவே கல்லோட இருக்காருன்னு எல்லாருக்கும் எங்கள் கட்சியில் தெரியும்.
ஸோ இப்போ இது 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 என்னன்னா சார், அதிமுக கிட்ட இருக்கக்கூடிய சிறுபான்மையின வாக்குகள் அல்லது சிறுபான்மை ஆதரவை இழக்குது அதிமுக.
அதனால் அந்த டாப்பிக்கே விட்டுருங்க.
இதனால இதுதான் அதுக்கான ஒரு சிக்னல்.
அன்வர்ராஜா சிறுபான்மை மக்களுடைய ஆதரவை பெற்றவர் அல்ல. திமுக போனதிலிருந்தே அவர் சிறுபான்மையினருக்கு எதிரானவர். நம்ம முஸ்லீம் கட்சியில் வந்து சேர்ந்திருந்தார்னா தான் அவர் சிறுபான்மைக்கு ஆதரவானவர் அப்படின்ட்டு மக்கள் பேசுகிறார்கள்.
ஸோ அதிமுக தான் இருக்கு.
இஸ்லாமிய மக்கள், சிறுபான்மை மக்கள் பேசுகிறார்கள்.
அதிமுக தான் இப்போ சிறுபான்மையின மக்கள் ஆதரவோடு இருக்காங்களா?
நல்ல ஆதரவு. போய் இப்போ போகிற கூட்டத்திலெல்லாம் பாருங்கள், எடப்பாடியினுடைய கூட்டத்தில் பெண்கள் ஆதரவு, அபரிவிதமான ஆதரவு. இஸ்லாமிய பெண்கள் எங்கள் பின்னாலே இருக்கிறார்கள்.
ஓகே சார், கோயம்புத்தூர்ல தான் நம்ம தொடங்கணும் இந்த தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம்ன்ற இந்த பயண திட்டத்தை கோவை பகுதிகளில் இருந்து ஆரம்பித்தோம். ஆரம்பித்து இப்போ வட மாவட்டங்கள், டெல்டா அப்படியே போயிட்டு இருக்கோம். இதில் கோயம்புத்தூர்ல தான் அதிமுகவினுடைய கோட்டை, கொங்கு பகுதி, அங்கே அதிக
தமிழ்நாடு பூரா அதிமுக கோட்டை, எடப்பாடியாருடைய கோட்டை என்பதை இன்று தென் மாவட்டங்களிலும் கிழக்கு மாவட்டங்களிலும் அவர் மேற்கொள்ளுகின்ற பயணத்திலே லட்சக்கணக்கில் மக்கள் வெள்ளம் கூடுகிறதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும்.
ரைட். அங்கே கூடுன கூட்டம் ஏன் மேட்டுப்பாளையத்திலேயோ அங்கேயோ இல்லை, கோவையில்?
என்ன நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? மேட்டுப்பாளையத்தில் தான் அளவு கடந்த கூட்டம். நீங்கள் அந்த நேரத்தில் வேறு டிவி ஏதாவது சன் டிவியை பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க.
இல்லை சார், அங்கே ஆரம்பிச்சாரு. ஆனால் அங்கே இருந்ததை விட விழுப்புரம் டெல்டான்னு போகும்போது வர்ற கூட்டம், ஓ பரவாயில்ல இவ்வளோ கூட்டமேன்னு இருக்கு.
அப்படின்னா எடப்பாடி கொங்கு நாட்டுக்கு மட்டும் சொந்தமல்ல, அந்த டெல்டா மாவட்டங்கள் எல்லா மாவட்டத்துக்கும் சொந்தக்காரர் என்பதனை எடுத்து காட்டுகிற அந்த நிகழ்வாக தான் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஆனால் கோவையில் இல்லை. ரைட் சார், 100% ஸ்ட்ரைக் ரேட்ல ஜெயிச்ச கோவையில் இப்போ ஒருவேளை செல்வாக்கு குறைஞ்சிருச்சோ? இங்கே ஒரு செல்வாக்கு கூடிருச்சு சரி, அங்கே குறைஞ்சிருச்சோ?
ஏன் அப்படி நினைக்கிறீங்க?
ஏன்னா இங்கே விட அங்கே கூட்டம் அதிகம்ன்றாங்க பார்த்தீங்களா அப்படின்னு டெல்டாவை தான் நம்ம காட்டுறோம், எவ்வளோ கூட்டம் கூடுதுன்னு பார்த்தீங்களா அப்படின்னு காட்டுறோம், விழுப்புரத்தை தான் காட்டுறோம்.
ஏங்க அன்னைக்கு ஒரு நாட்களில் நீங்கள் டெல்டாவில் 0 அதிமுக நீங்கள், இன்றைக்கி டெல்டாவில் கூட்டம் வந்த உடனே கோவையில் சரிஞ்சிட்டுதுங்கிறீங்க. இதெல்லாம் ஸ்டாலின் பேசுகிற பேச்சு, உதயநிதி ஸ்டாலின் பேசுகிற பேச்சு, அவர்களிடம் ஆதாயம் பெறுகிற பத்திரிகைகள் பேசுகிற பேச்சு. நீங்கள் பேசாதீங்க. உங்கள் பத்திரிகை நடுநிலை பத்திரிகையாக இருங்க.
ஓ, கோயம்புத்தூர்ல கூட்டணி கட்சி தலைவர்களை மேடை ஏற்றணும், பேச வச்சோம் பாஜகவினரை, பாஜக தலைவர்களை. ஏன் இப்போ அடுத்தடுத்த கூட்டங்கள்ல பேச வைக்கிறது இல்லை, கூப்பிடுறது இல்லை?
எல்லாத்துலேயும் வர்றாங்க, எல்லாத்துலேயும் பேசுகிறாங்க. உங்களுக்கு தெரியாது. அவங்க எடப்பாடி பேசுகிற நேரம் தான் காட்டுவாங்க டிவியில். அதற்கு முன்னமே வந்து ஒரு பொது மேடையில் பேசுகிறதுனா 4 மணி நேரம் அங்கே எல்லோரும் பேசுனா அதெல்லாம் முன்னமே பேசிடுவாங்க.
அந்த அந்த நேரம் என்ன பேசுகிறாங்கங்கிறத கேட்குறதுக்கு உங்கள் இன்னும் கொஞ்சம் நிருபர்கள் இருந்தாங்கன்னா போட்டு நீங்கள் பாருங்கள், தெரியும்.
இல்ல சார், எடப்பாடி பக்கத்துலேயே நிக்க வச்சு நம்ம நயினார் நாகேந்திரனையும் வானதி சீனிவாசனையும் பேச வச்சோம்ல.
நிறைய இடத்துல நயினார் பேசியிருக்காரு, நீங்கள் கேட்கல.
கோயம்புத்தூர் ஏரியால பேசினார் சார்.
வெளியிலையும் பேசியிருக்காரு.
ஓகே. ஸோ அதெல்லாம் எந்த இதுவும் இல்லை.
எல்லாம் கிழக்கு மாவட்டங்களெல்லாம் நிறைய நயினார் பல இடங்களில் பேசிட்டார்.
எடப்பாடி பழனிசாமி நாங்க ஏமாளிகள்லாம் இல்லைன்றாரு.
அது உண்மைதானே? மக்கள் வெள்ளத்தை கூட்டத்தை பார்த்தாவே நீங்கள் புரிஞ்சுக்குவீங்களே, ஆமாம் அவர் ஏமாளிகள் ஏமாளிகள் நம்மளாம் ஊடகங்கள் சொன்னமே அது பொய்யடா அப்படின்னு நீங்களே புரிஞ்சுக்குவீங்க.
ஏன்னா இந்த வாதத்தினால தான் சார் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரே ஆனாலும் அது அறுதி பெரும்பான்மையில ஜெயிச்சு பாஜக வந்து வேற முதலமைச்சரை கொண்டு வந்துருவாங்க, மாத்திருவாங்க. ஏன்னா அமித்ஷா வந்து அதிமுகவிலிருந்து ஒருவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்ன்றாரு, எடப்பாடி பழனிசாமின்னு சொல்ல மாட்டாரு.
கற்பனைக்கு ஒரு எல்லை ஒன்று உண்டு என்பது தெரியாத நிலையிலே போதையிலே இருக்கிறார்கள் திமுக காரர்கள் என்றுதான் அதற்கு பொருள்.
ஓகே. ஸோ இப்போ அறுதி பெரும்பான்மை வாய்ப்பு இருக்கு, பிரச்சனை இல்லை.
உறுதியாக
அப்புறம் ஏன் நம்ம ஒன்றிணைந்து போராடணும், எல்லா மற்ற கட்சிகள் கூட வாங்க கூட்டணிக்கு வாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கோம்.
அது அகில இந்திய அரசியல் பண்பாடு, அரசியலினுடைய நடைமுறை தத்துவம்.
இப்போ நாம கூப்பிடுறோம் விஜயோ சீமானையோ, உடனே மறுக்கிறாங்களே அவங்க. நம்ம எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு பேசுறாருன்னா நாளைக்கு மறுத்துடுறாங்க.
நாங்கள் கூப்பிடுறோம், இருங்க, நாங்கள் கூப்பிடுறோன்னு உங்ககிட்ட சொன்னோமா? நாங்கள் இப்போ கூப்பிட்டதை நீங்கள் காது கொடுத்து கேட்டீங்களா? இதெல்லாம் வந்து பேசுகிற பேச்சு. ஸ்டாலின் அரசியலை பேசாதீங்க. பொய்மைதான் அரசியல் என்ற நிலை தமிழ்நாட்டில் இனிமேல் இருக்காது.
ஒரு பிரம்மாண்டமான கட்சி நம்ம கூட்டணிக்கு வரப்போகுதுன்னு சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி.
யாருங்க
ஒரு பிரம்மாண்டமான கட்சி நம்ம கூட்டணிக்கு வரப்போகுது, பார்த்துக்கிட்டே இருங்க, வெயிட் பண்ணுங்கன்றாரு. எந்த கட்சி அப்போ?
அது? எந்த கட்சின்னு சொல்கிறாப்புல இருந்ததுன்னா நீங்கள் வந்து எங்கள் கட்சிக்கு வந்து தலைவராகிடுங்க, வந்துருங்க, அப்போ சொல்லலாம். எங்கள் பொலிட்டிக்கல் ரகசியத்தையெல்லாம் உங்கள்கிட்ட வந்து சொல்லணும்னு நினச்சிங்கன்னா இது எவ்வளோ ஒரு
இல்லை சார், தமிழ்நாட்டில் அதிமுக தான் பிரம்மாண்டமான கட்சி. அதிமுகவை தாண்டி இன்னொரு கட்சி என்ன பிரம்மாண்டமா இருக்கு, அதுவும் இந்த கூட்டணிக்கு வரப்போகுது.
கண்டுபிடிங்க, உங்களுடைய சிஐடியை போட்டு கண்டுபிடிங்க.
ஓகே. ஒருவேளை அப்ப புரிஞ்சுக்கிறது ஓகே, விஜய் சீமான் மாதிரியானவங்க யாரோ வரப்போறாங்க போல. அதுவும் எடப்பாடி பழனிசாமியும் எல்லாரும் வாங்க ஒன்னா சேர்ந்து போராடுவோம், திமுக வீட்டுக்கு அனுப்புவோம்னு சொல்றாரு. அப்போ ஒருவேளை உடனே இங்க விஜய் தரப்புல இருந்து இல்ல இல்ல எங்க முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் தான்றாங்க.
ஏங்க எல்லாம் வாங்க போராடுவோங்கிறதுக்கும் முதலமைச்சருக்கும் என்ன தொடர்பு இருக்குது? சம்மந்தமே இல்லை. ஆன்டி டிஎம்கே உணர்வு உள்ளவங்கெல்லாம் ஒன்று சேருவோங்கிறதுல என்ன தப்பு?
ஆன்டி டிஎம்கே உணர்வு உள்ளவங்க தான், ஆனா தனித்தனியா இருக்காங்களே. விஜய் தனியா தான்.
தனித்தனியாக போராடினாலும் அவங்க பாய்ஸை காட்டுறாங்க. 5% 10% அவங்க செல்வாக்க
அப்படி போச்சுன்னா அதிமுகவுக்கு தானே பலம் இழப்பு.
இழக்காது.
2006 விஜயகாந்த் தனியா நின்னாரு, அதிமுக தான் ஆட்சியை போச்சு.
அந்த கடந்த காலத்தை பேசாதீர்கள். தற்போது ஜீரோ ஸ்டேட்டஸ் ஃபார் டிஎம்கே மக்கள் மத்தியில்.
ம்.
மக்கள் பூரா எடப்பாடி பின்னாலே.
ம்.
சூழ்நிலை மாறும் அரசியலிலே.
ம். ம்.
அதுதான் தத்துவம்.
விஜய் தனியா ஒரு மூணாவது ஃபோர்ஸா தன் தலைமையில கூட்டணின்னு சொல்றதை எப்படி பார்க்குறீங்க சார்? இந்த ரெண்டு கட்சியும் வேணாம், அல்லது திமுக நாங்க வீட்டுக்கு அனுப்புவோம், நாங்க தான் வலுவா இருக்கோம். ஏன்னா விஜயோட அந்த சேலம் கூட்டத்துல, கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்துல ஆதவ் அர்ஜுன் பேசும் பொழுது பலம் இழந்து கிடக்குறாங்கன்னு சொல்றாரு. வலுவிழந்து அதிமுகவை
யார் விஜயா?
ஆதவ் அர்ஜுன். ஆதவ் அர்ஜுன்.
ஆதவ் அர்ஜுன் யாருன்னு மக்கள் கேள்வி கேட்கக்கூடிய நிலையில் இருக்கார். அந்த பரிதாபமான மனிதனை ஏன் இங்கே இழுக்கிறீங்க? இதெல்லாம் தேவையற்ற ஒன்று.
சரி, விஜயே சொல்றாரு, நாங்க திமுகவை தான் எதிர்க்கிறோம், திமுகவை தான் அவர் மையமிட்டு பேசுறாரு.
அப்படியெல்லாம் இல்லை. விஜய் எந்த காலத்திலே ஒன்று பேசுது. திமுகவை திட்டுவது காரணம் 1963 வெள்ளூர் மாநாட்டிலேயே கருணாநிதி கன்னத்திலே அறைந்தவர் விஜயினுடைய அப்பா சந்திரசேகர். அது கடந்த கால வரலாறுலாம் பேசினா அப்போ டைம் வேஸ்ட் ஆகும். அதனால் திமுக வெறுப்பு என்பது அவர்கள் அப்பா சந்திரசேகர் 63இலிருந்து கொண்டிருக்கிற வெறுப்பு. அதன் அடிப்படையிலே அவர்கள் கொள்கை அப்படி இருக்கிறது. அந்த கட்சி கொள்கையை பற்றி நம்ம ஏங்க பேசணும்? அவங்க பேசிக்கிட்டு போகிறாங்க.
இல்ல சார், அதிமுக போட்டி இல்லையா விஜய்?
அப்படி நாங்கள் நினைக்கல.
அவங்க தான் ஆட்சிக்கு வர போறோன்றாங்க, திமுக வீட்டுக்கு அனுப்பிட்டு. நாமளும் அதை தான் சொல்றோம்.
நீங்கள் என்ன தான் உதயநிதி ஸ்டாலின் சொல்லி கொடுத்து அல்லது ஆதாயத்தை எதிர்பார்த்து பேசினாலும் எங்ககிட்ட இருந்த விஜய்க்கு எங்களுக்கு உறவை பற்றி ஒன்றுமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியாது.
அப்படி என்ன சார் உறவு இருக்கு?
ஏன்னா அரசியல் ரகசியம், அரசியல் உறவு.
அப்படி என்ன உறவு இருக்கு? அரசியல் உறவு இருக்கு.
ஏங்க என்ன உறவுன்னு உங்ககிட்ட சொன்னால் எங்கள் கட்சியை நாங்கள் கலைச்சிட்டு உங்கள் கட்சியில் சேர்ந்துக்கலாம்ல, கள்ள தொடர்பு திமுகவில் சேர்ந்துக்கலாம்ல.
கட்சியெல்லாம் இன்னும் ஆரம்பிக்கல சார். ஸோ இப்போ விஜய் வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
அதெல்லாம் தேவையற்ற கேள்விகள்ங்க. பொறுத்திருந்து பாருங்கள்,
சீமான் சார்
பொறுத்திருந்து பாருங்கள்.
அப்ப எந்த ஆப்ஷனையும் க்ளோஸ் பண்றதா இல்லை.
அது தேவையற்ற கேள்வி.
ஆனா சார், விஜய் கொள்கை எதிரியான பாஜகவோடு கூட்டணி இல்லைன்றாரு. உங்க கூட பாஜக இருக்கும்போது எப்படி வர முடியும்?
அது வேறு, இது வேறு. அரசியலில் கடந்த கால வரலாறுலாம் புரட்டி பாருங்கள். கூட்டணிகள் எப்படி எப்படி டெல்லியில் இருந்தது, ஆல் இண்டியா லெவலிருந்து, பிற மாநிலிருந்து, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி அர்த்தமற்ற கேள்வி, அபத்தமான கேள்வி என்று நீங்கள் உணர்வீர்கள்.
நம்ம கூட்டணியில, அதாவது என்டிஏல, நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கோம். அங்கதான் டிடிவி தினகரன் இருக்காரு, ஓபிஎஸ் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. ஆனா நம்ம இப்போ வரைக்கும் அவங்கள பத்தி பேசவே மாட்டோம். அவங்க இருக்காங்களா இல்லையா? பாஜக சொல்லுது இருக்காங்கன்னு, அதிமுக எதுவுமே சொல்ல மாட்டேங்குது. இருக்காங்களா இல்லையா? இல்ல அவங்களுடைய அந்த ஃபோர்ஸ் எல்லாம் என்ன நிலைமை, நம்ம ஏற்கிறோமா இல்லையா கூட்டணிக்குள்ள?
எங்கள் கூட்டணியில் அவங்க இல்லையே.
பாஜக சொல்லுது இருக்காங்கன்னு.
அவர் பிஜேபி கூட்டணியில் இருக்கலாம். பிஜேபி
நீங்க ரெண்டு பேரும் ஒரே கூட்டணி தானே சார்?
ஏங்க நீங்கள் என்னங்க அரசியல்? இந்திய அளவிலே பல நேரங்களில் ஒரு கட்சியும் ஒரு கட்சியும் கூட்டணியாக இருக்கும். மற்ற சில இடங்களில் அவங்க தொகுதி உடன்பாட்டோடு வேறு சிலரோடு கூட்டணியாக இருப்பார்கள். இது கடந்த கால வரலாற்றிலே எத்தனையோ உதாரணங்களை எடுத்து சொல்லலாம்.
சரி, நம்ம கூட்டணியில தான் பாமக இருக்குது. ஆனா அங்க அவங்களுக்குள்ளேயே சில சிக்கல்கள் போயிட்டு இருக்குது. இப்போ வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணியில தான் நாங்க இருக்கோம்னு அவங்க சொல்லலை. இந்த கூட்டணியை வரவேற்கல. அங்கேயும் என்ன நிலைமைன்னு தெரியலையே சார்.
அதை பற்றி உங்களுக்கு என்ன கவலை? அவங்களாம் கவலைப்படணும்.
நம்மளும் கவலைப்படணும்ல.
ஏங்க அன்புமணியும் ராமதாசும் பட வேண்டிய கவலை உங்களுக்கு எதுக்கு?
அதிமுக பட வேணாமா?
எதுங்க?
பாமக கூட்டணியில் இருக்கா இல்லையான்னு?
எங்களுக்கு நாங்கள் தனியாட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு மக்கள் கூட்டணியோடு இருக்கிறோம் என்ற எண்ணத்தை பல முறை நான் விளக்கி சொல்லிவிட்டேன்.
அப்ப ஏன் கட்சி கூட்டணி வேணும்?
ஏன்னா கட்சி கூட்டணி that is the political trend of the country, changing trend every time.
அதான் பாமக வேணும்ல சார்.
என்னங்க
பாமக வேணும் நம்ம கூட்டணிக்கு. அவங்க
நீங்கள் வேணும்னு சொன்னீங்கன்னா ஏற்றுக்கலாம், கூட்டிகிட்டு வாங்க.
இல்ல சார், தேசிய ஜனநாயக கூட்டணியில தானே இருக்காங்க. ஆனா இப்ப வரைக்கும் பாஜக அதிமுக இணைஞ்ச பிறகு இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிற யாருமே நாங்களும் இந்த கூட்டணியில தான் இருக்கோம் அப்படின்றத முன்மொழிஞ்ச மாதிரி தெரியுமா?
இந்த கேள்வியை அவங்கக்கிட்ட கேளுங்க.
அவங்க அங்க
அவங்கக்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியை ஏதோ நாங்கள் தான் ராமதாசன், நாங்கள் தான் அன்புமணி நினச்சிக்கிட்டு நீங்கள் திருப்பி போடுறீங்க. அதெல்லாம் வேணாம். நீங்கள் போய் அவங்கக்கிட்ட கேட்டு எங்களுக்கு சொல்லுங்கள்.
இல்ல சார், நம்ம கூட்டணி கட்சிக்குள்ள ஏதாவது பிரச்சனைனா நம்ம பார்ப்போம்ல, பேசுவோம்ல. அப்படி எதுவும்
ஏங்க என்னங்க நீங்கள் அர்த்தமெல்லாம் பேசுகிறீங்க? எங்கள் கட்சி மக்கள் கட்சி, மக்கள் கூட்டணியில் நாங்கள் இருக்கிறோம். அவங்க உள்கட்சி பிரச்சனை அவங்க பேசுகிறாங்க, அவங்க அப்புறம் அதை பற்றி தானே கிளறீங்க.
இல்ல, அதுக்குள்ள தலையிட வேண்டாம். இது கூட்டணியை வலுவான ஒரு தோற்றத்தை கொடுக்காத போகுது இல்ல.
அது நீங்கள் கொடுங்க, எங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுங்க. நீங்கள் திமுகவுக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணுறீங்க, எங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுங்க.
<laughs> ஓகே.
ம்.
கூடவே பிரேமலதா விஜயகாந்த் சார், நம் தேச தேமுதிக எங்க கூட்டணியில தான் இருக்குன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. அடுத்த நாளே அவங்க நாங்க ஜனவரியில தான் டிசைட் பண்ணுவோன்றாங்க.
ஏங்க ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை உண்டுங்க.
ம்.
அவங்க கொள்கையை அவங்க பிரகடனப்படுத்துகிறாங்க, அதில் என்னங்க தப்பு?
ம், ம். இது என்ன பெர்செப்ஷனை கொடுக்கும்ல சார் மக்கள்கிட்ட?
அதை தான் அதையும் நான் சொல்கிறேன். பிரேமலதா அம்மா ரொம்ப இன்டெலிஜென்ட் லேடி, தெளிவாக இருக்கிறவங்க. அவங்க உங்களுக்கு இன்டர்வியூ கொடுப்பாங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு போய் கேட்டுட்டு அந்த ரகசியத்தை தெரிஞ்சு எங்களுக்கு சொல்லுங்கள்
நம்ம ஏமாத்திட்டோமோன்ற வருத்தத்துல அவங்க இருக்கலாம்ல.
அப்படின்னு சொன்னாங்களா அவங்கக்கிட்ட?
எம்பி, ராஜ்யசபா எம்பி கொடுக்குறேன்னு நாங்க சொன்னாங்கல்ல, பிரஸ் மீட்ஸ்லேயே சொன்னாங்கல்ல, ராஜ்யசபா உறுதி கொடுத்துருக்காங்க, அவங்க கொடுக்காத வருத்தம் தான்.
ஆமாம், உறுதி கொடுக்கலன்னு யார் சொன்னா? நாங்கள் சொன்னோமா?
ஓகே.
ராஜ்யசபா எம்பி சீட்லாம் காலம் முடிஞ்சு போச்சா? இன்னும் அடுத்த 26 தேர்தலுக்கு முன்னமே இடையில ஒரு ராஜ்யசபா இடங்கள் காலியாகுது.
ம்.
இதெல்லாம் பாலிட்டிக்ஸை தெரிஞ்சுக்கிட்டு கேட்க வேண்டிய கேள்வி.
இல்ல, அவங்க வருத்தத்துல அதனால தானே இருக்காங்க.
அவங்களுக்கு அடுத்த இன்னொரு எம்பி காலியாகுதுங்கிறது அவர்களுக்கு அந்த நேரம் நீங்கள் சொல்லியிருக்கணும்.
ஓகே, அதில் கொடுத்துருவாங்க, ஓகே, அவங்கள்ட்ட சொல்லி இல்லை சார், நம்மளே அதை சொல்லி சமாதானப்படுத்தி இருக்கணும்ல, சரி பண்ணிருக்கோம்
நீங்கள் சொல்லாமல் விட்டுட்டீங்க. நாங்கள் பண்ணுறோம் பண்ணலன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அதை ஏன் உங்ககிட்ட சொல்லணும்? தேவை என்ன?
சார். எங்க கிட்ட சொன்னாதான் மக்கள்கிட்ட போய் சேரும்.
ஒவ்வொரு பத்திரிக்கை இருங்க, மக்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு பத்திரிகைகளை நம்புறதில்லை.
இல்லை மக்கள்கிட்டயாவது சொல்லுங்க, நேரா சொல்லிடுங்க.
இருங்க, பத்திரிகையெல்லாம் காசை வாங்கிட்டு பொய்யா செய்தி போடுவாங்க ஊடகங்கள் அப்படின்ட்டு. மக்களை பொறுத்த வரைக்கும் மக்கள் கூட்டணின்னு அமைச்சுக்கிட்டாங்க. அதனால் மக்கள் கூட்டணி மக்களுக்கு விரோதம் யாராக இருந்தாலும் தூக்கி எரிச்சிருவாங்க. அந்த நிலை தான் 26ல் ஏற்பட போகுது. மக்களுக்கு விரோதமாக இருக்கிற திமுகவை தூக்கி எறிந்துவிட்டு, உங்களுடைய நண்பர்களையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு நடுநிலையாளர்கள் கையிலே ஆட்சி வரும்.
ஒரு வருத்தத்தை தொடர்ந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க சார். அது விசிகா மாதிரியான கட்சிகள், இல்லை மற்ற கட்சிகள்ல இருந்தோ, இல்லை ஒரு அரசியல் விமர்சகர்கள், இவங்கெல்லாம் ஒரு வருத்தத்தை, அதிமுக தமிழ்நாட்டுக்கு தேவை, அதிமுக வந்து ஒருவேளை பாஜக விழுங்கிடுமோ, கபலீகரம் செஞ்சிருமோ, ஐயோ அதிமுக வலுவாவே இருக்கணுமே.
அவங்களே என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாட்டில் இந்த மாதிரி செய்தியில் போடுறாங்க. வடநாட்டில் என்ன பண்ணுறாங்க, காங்கிரஸ் பிஜேபி விழுங்கிடும் போல இருக்குது. இப்போ பிஜேபி தமிழ் பாரத அளவிலே தனியாட்சி அமைக்கவில்லை, கூட்டாட்சி தான் இருக்காங்க. 1-2 பார்ட்னர் நழுவுனாங்கன்னா பிஜேபி ஆட்சி டெல்லியில் டமார் நிலையில் இருக்குது. அப்படி ராகுல் தான் வருவார் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்கள் ஊடகங்களும் இருக்கிறார்கள். அங்கே ஒரு நாக்கில் பேசுவாங்க, தமிழ்நாட்டில் வந்து இன்னொரு நாக்கில் பேசுவாங்க. ஆதாயம்.
நன்றி சார், உங்களோட எனக்கு நீங்கள் பண்ற மிக்க நன்றி.
<laughs>
Taste Daily. Taste the Daily.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.